tamilnadutemple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்மந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு செஞ்சுட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். 2025 கந்த சஷ்டி விரதம் தொடங்கும் தேதி குறித்த தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். கந்த சஷ்டி விரதம் தொடங்கும் நாள் 22/10/2025 ஐப்பசி 5 புதன்கிழமை அன்று கந்த சஷ்டி விரதம் தொடங்குகிறது. இந்த நாளிலிருந்து 6 தினங்கள் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம். அதன்படி இந்த விரதம் நிறைவடையும் நாள் Soorasamharam நடைபெறும் தினமான 27/10/2025 ஐப்பசி 10 திங்கட்கிழமை அன்று நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது திருக்கல்யாண முருகப்பெருமானுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறும் நாளான 28/10/2025 ஐப்பசி 11 செவ்வாய்க்கிழமை அன்றும் நிறைவு செய்து கொள்ளலாம். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.